வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே, சுவாமிமார்களே, ஐயப்பன்மார்களே. கார்த்திகை தொடங்கி மாலை இணைந்து விரதம் இருந்து ஐயனின் சந்நிதி நோக்கி செல்ல தயாராக இருக்கும் அத்தனை ஐயப்பன் பக்தமார்களுக்கும் மார்கழியில் இருமுடி கட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஐயனை பார்க்க நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். ஐயனும் உங்களை பார்க்க தயாராகிவிட்டார். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் மலைக்கு போக முடியாத ஐயப்ப பக்தர்மார்கள், ஏதோ ஒரு காரணத்தினால் விரதம் இருக்க முடியாத சில ஐயப்ப பக்தர்மார்கள், உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா என்று கூறுவது போல இந்த பாடலை எழுதியிருக்கிறேன். இந்த பாடலை பற்றி கருத்துக்களை மறக்காமல் நம்ம பாலகீதம் தமிழ் சேனல் எழுதிமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக என்னுடைய பாடல்கள் எல்லாமே மைல்டான சாங்ஸு, ஐயப்பனுடைய மென்மையான பாடல்கள், அது மாதிரி தான் எழுதிட்டுருப்பேன். ஆனால் சிலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ இந்த மார்கழி பஜனையில் பெருமாள் கோயிலில் பாடுறாங்க, அதுக்கு எங்களுக்கு ஒரு ayyappan பாட்டை எழுதித்தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்காக வடிவமைத்து எழுதப்பட்ட இந்த பாடலை உங்கள் முன் பாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயம் ayyappan அருள் இல்லாமல் இது நடைபெற வாய்ப்பில்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மண்டல காலத்தில் இது வரைக்கும் 26 லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க, ஐயப்பனை தரிசனம் பண்ணியிருக்காங்க. ayyappan எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துருக்கிறாரு. 210 கோடி வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே தான் மெயினான டைமே இருக்குது. மகர ஜோதி, அதுக்கப்புறம் ஐயப்பனுடைய ஆபரண அலங்காரம், இப்படி பல நிகழ்வுகள் நடைபெறுகிற நேரத்தில் இன்னும் எத்தனை கோடி மக்களை அவர் ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. நாமும் அதில் ஒருவராக இருந்து நம்மை ஆசீர்வதிக்க ஐயப்பனை வேண்டி இந்த பாடலை தொடர்கிறேன். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே சரணமையப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியெனும் என்னை பாரும் ஐயப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியெனும் என்னை பாரும் ஐயப்பா. பாட்டு பாடும் பக்தர் கூட்டம் பாரப்பா, பரிவுடனே அவர்கள் குறை தீரப்பா தீரப்பா. உன்னை தேடி நான் வலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியெனும் என்னை பாரும் ஐயப்பா. கருப்பு வஸ்திரம் கட்டவில்லை ஐயப்பா, கழுத்தில் மாலை அணியவில்லை ஐயப்பா, இருமுடியோ சுமக்கவில்லை ஐயப்பா. சரணம் சொல்லி சரணடைந்தோம் ஐயப்பா, நாங்கள் சரணம் சொல்லி சரணடைந்தோம் ஐயப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியனும் என்னை பாரும் ஐயப்பா. பாட்டு பாடும் பக்தர் கூட்டம் பாரப்பா, பரிவுடனே அவர்கள் குறை தீரப்பா தீரப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியனும் என்னை பாரும் ஐயப்பா. விரதம் ஏதும் இருக்கவில்லை ஐயப்பா, மந்திரங்கள் படிக்கவில்லை ஐயப்பா. மனதார உன்னை நினைத்தோம் ஐயப்பா, மனதார உனை துதித்தோம் ஐயப்பா. மணிகண்டா மனை காப்பாய் ஐயப்பா, எங்கள் மணிகண்டா மனை காப்பாய் ஐயப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியெனும் என்னை பாரும் ஐயப்பா. பாட்டு பாடும் பக்தர் கூட்டம் பாரப்பா, பரிவுடனே அவர்கள் குறை தீரப்பா தீரப்பா. உன்னை தேடி நான் அலைகிறேன் ஐயப்பா, ஒரு நொடியெனும் என்னை பாரும் ஐயப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமிமார்கள் ஐயப்பமார்கள், நம்முடைய பாலகீதம் தமிழ் சேனலில் பிளேலிஸ்ட்டில் 52 ayyappan பாடல்களும் என்னால் எழுதி பாடப்பட்ட பாடல்களும் என் வாழ்வில் நடந்த ayyappan லீலைகள் என்ற தலைப்பிலே ஒரு 10 வீடியோவும், அதுக்கப்புறம் ஐயப்ப சிந்தனைகள் அப்படின்னு ஒரு 10 வீடியோ இருக்குது. அதிலையும் பார்த்து கருத்துக்களை அறிந்து தெரியாதவர்களுக்கு அதனை பகிர்ந்து ayyappan அருள் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஐயப்ப பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலகீதம் தமிழில் கவித்தென்றல் பாலகிருஷ்ணன் வண்ணமுத்து. நன்றி, வணக்கம். சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமியே சரணமையப்பா.